அனைவருக்கும் RCCN அன்பான வணக்கங்கள். இன்று நாம் தமிழ்நாட்டின் முக்கிய நீர்வீழ்ச்சிகள் மற்றும் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய மலைகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பகுதி 10ஆம் வகுப்பு புவியியல் பாடத்தில் இடம்பெற்றுள்ளது. வாங்க வினாக்கள் பார்க்கலாம். அதற்கு முன் நீங்களும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாட்டின் முக்கிய நீர்வீழ்ச்சிகள் பற்றி பார்க்க போகிறோம். தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சியின் பெயர் ஒகேனக்கல். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அமைந்துள்ள நீர்வீழ்ச்சியின் பெயர் ஒகேனக்கல். திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்யாண தீர்த்தம் மற்றும் குற்றாலம். திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சியின் பெயர் கல்யாண தீர்த்தம் மற்றும் குற்றாலம். தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் கும்பக்கரை மற்றும் சுருளி. தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சி கும்பக்கரை மற்றும் சுருளி. நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் ஆகாய கங்கை. நாமக்கல் மாவட்டத்தில் ஆகாய கங்கை. நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் கேத்தரின் மற்றும் பைக்காரா. நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் கேத்தரின், பைக்காரா. அடுத்தது சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் கிள்ளியூர். சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் கிள்ளியூர். விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சி ஐயனார். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் வைதேகி, செங்குபதி, சிறுவாணி மற்றும் கோவை குற்றாலம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் வைதேகி, செங்குபதி, சிறுவாணி மற்றும் கோவை குற்றாலம் ஆகிய நீர்வீழ்ச்சிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்தது திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் குட்டலாம்பட்டி. மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சி குட்டலாம்பட்டி. அடுத்தது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் திற்பரப்பு, காளிகேசம், உலக்கை மற்றும் வட்டப்பாறை ஆகிய நீர்வீழ்ச்சிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய மலைகள் பற்றி பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய மலைகளை பற்றி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள மலைகளை பற்றி பார்ப்போம். இங்க எந்த மலை அமைஞ்சிருக்குன்னா மருதமலை மற்றும் வெள்ளையங்கிரி மற்றும் ஆனைமலை. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மருதமலை, வெள்ளையங்கிரி மலை மற்றும் ஆனைமலைகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள மலைகள் தீர்த்தமலை, சித்தேரி மலை மற்றும் வத்தல் மலை தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள மலை பழனி மலை மற்றும் கொடைக்கானல் மலை திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள மலைகள் சென்னிமலை மற்றும் சிவன் மலை ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள மலைகள் ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை மற்றும் ரத்தின மலை வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலை.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அமைந்துள்ளது. சேலம் மாவட்டத்தில் எந்த மலைகள் அமைந்துள்ளதுன்னா சேர்வராயன் மலை, கஞ்சமலை மற்றும் சுண்ணாம்பு குன்றுகள் சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் என்ன மலை அமைந்துள்ளதுன்னா கல்வராயன் மலை அமைந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை. விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சிமலை அமைந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிமலை அமைந்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் பச்சை மலை அமைந்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் பச்சை மலை அமைந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மருந்துவாழ் மலை அமைந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மருந்துவாழ் மலை அமைந்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மகேந்திரகிரி மற்றும் அகத்திய மலை அமைந்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள மலைகள் வந்து மகேந்திரகிரி மற்றும் அகத்திய மலை அமைந்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் நீலகிரி மலை அமைந்துள்ளது. நண்பர்களே, இன்று நாம் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய நீர்வீழ்ச்சிகள் மற்றும் மலைகள் பற்றி இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு உங்களை சந்திக்கிறோம்.